ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோக்கான சூப்பரான ஒரு ப்ரொமோ ஒன்று தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாரதா சந்திராவோட வீட்டில் இருக்கிற லேண்ட்லைன் ஃபோனுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போது நம்ம பூமி தான் அந்த காலை எடுக்கிறாங்க. அப்போது சாரதா வந்து பூமியோட குரலை கேட்டதுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நல்ல வேளை பூமி நீ ஃபோனை எடுத்த, நான் வீட்டில் வேற யாராவது ஃபோனை எடுப்பாங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப பயத்திலே இருந்தேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பூமி சொல்கிறாங்க, சரி பரவாயில்லம்மா சொல்லுங்க நான் தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சாரதா சொல்கிறாங்க, நீ இல்லாமல் எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குமா, உன் கூடயே சாப்பிட்டு நாங்கெல்லாம் பழகிட்டோமா, இப்போ நீ இல்லாமல் எங்களால் சாப்பிடவே முடியல, நான் உன்னைய பார்க்குறதுக்காக தான் நானும் ககனும் கீழே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீ பயப்படாத, நான் வீட்டுக்குள்ளெல்லாம் வரமாட்டேன், எனக்கு உன்னைய பார்க்கணும் போல இருக்கு, உனக்காக நான் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், உனக்கு நான் ஊட்டி விடணுமா, நீ கொஞ்சம் கீழே வரியா அப்படின்னு சொல்லிட்டு பூமியை கீழே கூப்பிடுறாங்க. பூமியும் சுற்றி முற்றி யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சாரதா கிட்ட சொல்கிறாங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராங்க. அப்போ பார்த்தா ககன் சாரதா ரெண்டு பேருமே காரில் உட்காந்துருக்காங்க. அப்போ நம்ம பூமியும் காருக்குள்ளே போயிட்டு சாரதாவை கட்டிப்பிடிச்சு அழுகுறாங்க. பூமி வந்து அவங்க இமேஜின் பண்ணிக்கிறாங்க. பூமி வந்து தன்னை கட்டிப்பிடிச்சு I love you சொல்கிற மாதிரி இமேஜின்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சாரதா வந்து பூமியை காருக்குள்ளே உட்கார வச்சு அவங்க கொண்டு வந்த சாப்பாடை பூமிக்கு ஊட்டி விடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சாரதா பூமி கிட்ட சொல்கிறாங்க, நீ இல்லாமல் எங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குமா, உன்னோட சித்தி அபூர்வாவை நினச்சாதான் எங்களுக்கு பயமாக இருக்கு, அதனால தான் நான் வீட்டுக்குள்ளே கூட வரலை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ககன் வந்து பூமி கிட்ட கேட்குறாங்க, என்ன பூமி நான் சொன்னதை நினச்சி நீ ஏதாவது ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு பூமி சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ககன் சொல்கிறாங்க, நான் தான் என் மனசில் இருக்கிறத உன்கிட்ட சொல்லிட்டேனே, உனக்கு என் மேலே இஷ்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சொல்ல ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது பூமி வந்து வெக்கப்பட்டுட்டு போயிடுறாங்க. அப்போது சாரதா வந்து பூமி போயிட்டோன்னே ககன் கிட்ட சொல்கிறாங்க, ககன் நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம், அபூர்வா பார்த்தா பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்போது அபூர்வா வந்து இதை எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போது பூமியை பார்த்து கேட்குறாங்க, என்ன பூமி எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு பூமி வந்து அமைதியாக நிற்கிறாங்க. நான் நடந்த எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருந்தேன், என்ன சாரதா உன் மேலே அன்பு மழை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கா, நீ தான் அந்த ஷோபாவோட பொண்ணுன்னு தெரிஞ்சு இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு உன்னைய அவங்க வலைக்குள்ளே சிக்க வைக்கலான்னு பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம பூமி சொல்கிறாங்க, அவங்களாம் உங்களை மாதிரி கிடையாது, சொத்துக்காக கூட பிறந்த அக்காவையே சாகடிச்சிட்டு இந்த சொத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற புத்தி அவங்களுக்குலாம் இல்லை, அவங்க என் மேலே உண்மையான பாசம் வச்சுருக்காங்க, அதனால தான் இவ்வளோ தூரம் என்னை வந்து பார்த்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அபூர்வா வந்து பூமியை அடிக்கிறாங்க. நாய்ங்க அதுங்கெல்லாம் அதுங்க சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் வருதுங்க, நீ என்னன்னா என்னையவே எதிர்த்து பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு பூமி அந்த இடத்துல அடிச்சுட்டு அங்கே இருந்து போயிடுறாங்க. அப்போது நம்ம பூமி அழுதுகிட்டே இருக்கும்போது சோபா சந்திரா அவங்க ஃபோட்டோ முன்னாடி திடீர்னு வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. பூமியோட டான்ஸ் ஆடுற சவுண்டு கேட்டுட்டு சந்திரா அபூர்வா எல்லாருமே கீழே வந்துடுறாங்க. அப்போது பூமி வந்து சந்திரா கிட்ட பேசுகிறாங்க, சந்திரா, இந்த வீட்டில் அபூர்வா இருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, அவ மகாலட்சுமி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அபூர்வாவை புகழ்ந்து தள்ளிடுறாங்க. இதை கேட்டதுமே அபூர்வா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போது சந்திரா கிட்ட சொல்கிறாங்க, நான் சொல்கிற மாதிரி நீ செய்வியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, நீ நீ என்ன சொல்கிறியோ அதை நான் செய்கிற ஷோபா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு பூமி சொல்கிறாங்க, இங்கே பாரு, இந்த சொத்து மொத்தத்தையும் அபூர்வா பேரில் தான் நீ எழுதணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, சரி ஷோபா, உன்னோட ஆசை அதானா, அதை நான் கண்டிப்பாக செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பூமி வந்து சிரிக்கிறாங்க, நான் சொன்னால் நீ செஞ்சிருவியா? அதெல்லாம் கிடையாது, நீ அபூர்வா பேருக்கு இந்த சொத்தையெல்லாம் எழுதி வைக்கக்கூடாது, நான் சொல்கிற மாதிரி தான் நீ செய்யணும், அப்போ நட்சத்திரா பேருக்கு எழுதி வை அப்படின்னு சொல்லும்போது சந்திராவுக்கு ஒன்றுமே புரியல. சரி அதுதான் உன்னோட ஆசைனா அதையும் நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சொல்கிறாங்க ஷோபா, இல்லை அதுவும் நீ செய்யக்கூடாது, நான் வந்து இந்த சொத்தை எல்லாத்தையுமே யார் பேரில் எழுதணும் அப்படின்னு சொல்லும்போது நீ கண்டிப்பாக அதை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அபூர்வாக்கு ஒன்றுமே புரியலை, ஒரே குழம்பி போய் நிற்கிறாங்க. என்னது இது, உண்மையாகவே பூமி மேலே சோபா சந்திரா தான் வந்துட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போது பூமி வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே போயிட்டு அபூர்வா கையில் இருக்கிற ஃபோனை வாங்கி அந்த ஃபோனை சோபா சந்திரா ஃபோட்டோ முன்னாடியே சுக்குநூறாக உடச்சி போட்டுடுறாங்க. அப்போது அந்த ஃபோன் போனதுக்கப்புறம் அபூர்வாக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ நம்ம ஏதாவது பண்ணால் பெரிய பிரச்சனையாயிடும், நம்ம அமைதியாகவே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித பதட்டத்தோட அமைதியாக தான் இருக்காங்க. அப்போது சோபா சந்திரா வந்து சந்திரா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு சந்திரா, நீ வந்து அந்த டான்ஸ் கிளாஸ்க்கு டொனேஷன் கொடுக்குறதா சொல்லியிருந்தல, நீ டொனேஷன்லாம் கொடுக்கக்கூடாது, நீ அந்த பில்டிங்கே கட்டித்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு வாங்குறாங்க. அதுபடியே சந்திராவும் சொல்கிறாங்க, சரி சோபா, உனக்கு அதுதான் ஆசைனா அதை நான் கண்டிப்பாக நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சோபா வந்து சொல்கிறாங்க, என்னோட மரணத்துக்கு காரணத்தை நான் ஒரு நாள் உன்கிட்ட சொல்வேன், ஆனால் நீ வந்து நினச்சிக்கிட்டு இருக்கல நான் நாட்டிய கலையினால தான் இறந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கண்டிப்பாக அது கிடையவே கிடையாது, நான் நாட்டிய கலையினால உயிரை விடவே இல்லை, என்னோட மரணத்துக்கு பின்னாடி பெரிய ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அங்கே அபர்ணாக்கு கை காலெல்லாம் உதற ஆரம்பிக்குது. எங்கே சோபா சந்திரா வந்து நம்மளை பற்றின உண்மையெல்லாம் சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித பயத்தோட தான் இருக்காங்க. இந்த சைடு நம்ம சந்திரா சோபா சந்திரா கிட்ட கேட்குறாங்க, நீ வந்து நம்மளுக்கு பிறந்த குழந்தை பெண் குழந்தை ஒன்று இருக்குன்னு சொன்னல, அந்த குழந்தை எங்கே இருக்கு, எப்படி இருக்கு, அவளை எனக்கு பார்க்கணும் போல ரொம்ப ஆசையா இருக்கா அப்படிங்கிற மாதிரி சந்திரா கேட்குறாங்க. அதுக்கு சோபா சொல்றாங்க, கண்டிப்பா அந்த பெண் குழந்தை உன்னையே தேடி வரும், அது எப்போ வரும் நான் சொல்ல மாட்டேன், ஆனா அது ஒரு பாதுகாப்பான இடத்துல தான் இருக்கு, அவளே உன்னை தேடி வருவா அப்படிங்கிற மாதிரி சந்திரா கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு என்னோட பொண்ணை எனக்கு பார்க்கணும்னு ரொம்பவே ஆசையா இருக்கு சோபா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சோபா வந்து அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டே அந்த இடத்துல என்னோட மரணத்துக்கான காரணம் கண்டிப்பா உனக்கு தெரிய வரும், இந்த வீட்டில் இருக்கிறவங்கள பத்தி உனக்கு முழுசா தெரியல சந்திரா, நீ வந்து ஒரு நாள் உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ ரொம்பவே வருத்தப்படுவ, அதுக்கான நேரம் கூடிய சீக்கிரத்திலே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பூமி மயங்கி விழுந்துடுறாங்க. பூமி மயங்கி விழுந்ததுக்கு அப்புறம் சந்திரா போயிட்டு என்னாச்சு பூமி அப்படின்னு சொல்லிட்டு பூமியை போய் எழுப்புறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே அவங்களுக்கு மயக்கமும் தெளிஞ்சிருது. அப்போ அபூர்வா வந்து பூமி கிட்ட கேட்குறாங்க, என்ன பூமி சோபா சந்திரா வந்த மாதிரி நாடகம் ஆடிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு பூமி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க எனக்கு இப்போ என்ன நடந்துச்சுன்னே தெரியல, தேவையில்லாமல் என் மேலே பழிய போட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு அபூர்வா வந்து நம்ம எதுவும் பேச வேண்டாம், இப்போதைக்கு எதுவும் பேசினா பெரிய பிரச்சனையாயிடும், மறுபடியும் சோபா வந்து ஏதாவது பண்ணிட போறா அப்படின்ற பயத்தில் அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ தான் பூமி வந்து ஒரு விஷயத்த நோட் பண்ணுறாங்க. அங்கே அபர்ணாவோட ஃபோன் வந்து உடஞ்சி போய் கிடக்கு. இதை பார்த்ததுமே பூமிக்கு எதுவுமே புரியல. அப்போது சோபா சந்திரா தான் என் மேலே வந்தாங்களா, அவங்க என்ன தான் சொல்ல வராங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து ஒரு பக்கம் குழப்பத்தில் இருக்க, அப்போ தான் பூமிக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. இவ்வளோ நாளாக அபர்ணா வந்து அந்த ஃபோனில் இருக்க வீடியோவை வச்சு தான் மிரட்டிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஃபோனே இல்லாமல் போயிடுச்சு. இது எல்லாமே கண்டிப்பாக அந்த சோபா சந்திராவோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நட்சத்ரா வந்து ககனுக்கு கால் பண்ணி, நாளைக்கு எனக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்குது, நீ கண்டிப்பாக வரணும், அப்படி நீ வரலை நான் வந்து நீ அனுப்பின மெசேஜை சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணி உன்னைய அசிங்கப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ககனை வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. அப்போ ககன் சொல்கிறாங்க, இங்கே பாரு நட்சத்ரா, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிடியாக சொல்கிறாங்க. அப்போ நட்சத்ரா சொல்கிறாங்க, நீ வந்து எல்லாரும் முன்னாடியும் நீ கேக் ஊட்டி விடணும், அப்படி இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்ட நம்ம பூமி வந்து நட்சத்திராவை அடி அடின்னு அடித்து வெளுத்து எடுக்கிறாங்க. நம்ம பூமி இப்படியே ரொம்ப தைரியமாக காட்டினாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அபர்ணாவுக்கு ஒரு முடிவு கட்டணும், பூமி தான் சந்திராவோட பொண்ணு அப்படிங்கிற உண்மையெல்லாம் தெரிய வந்துச்சுன்னா இன்னும் எபிசோட் வந்து வேற லெவலில் போகும். ரொம்பவே சுவாரஸ்யமாக கொண்டு போய்கிட்டு இருக்க இந்த சலங்கை ஒளி சீரியலோட ரிவ்யூவை நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.